இன்றையுடைய காதல்ல தொண்ணூறு சதவீதத்தை நீங்க பார்க்கலாம். என்னடா எல்லாமே கேவலமான ஒரு நிலைமைக்கு பேத்தி. அஞ்சு நிமிஷத்துல அன்றைக்கு வந்து ஒருத்தர் காதலிச்சா காண்றதுக்கு ஒரு டைம் ஆகும், கடிதம் போறதுக்கு ஒரு டைம் ஆகும், பேசுறதுக்கு ஒரு டைம் ஆகும். ஏன் எல்லா டிஸ்டன்ஸ் ஒன்று இருந்துச்சு. இன்றைக்கு காதலே கனெக்ஷனுக்கு போறதான் பெரும்பாலும் என்ன செய்யுது ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு வேகமாக போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல வருது. அதனால அடுத்ததை எங்க பேத்துறாங்கன்னா, முதலாவது மொபைல்ல என்னது இமோஜி அனுப்பிக்கிறது, மோசமான இமோஜிகளை முத்தமிடுற மாதிரி அது மாதிரி இது மாதிரி முதல்ல அனுப்பி ஸ்டார்ட். ரெண்டாவது கட்டம் வந்து என்னது, உனக்காக நான் ஈக்கும் போது என்னை நீ உனக்கு அர்ப்பணிச்சா என்னன்ற மாதிரி என்ன ஆரம்பிச்சிருது. புறம் முத்தத்துல ஆரம்பிக்கிறது, கரெக்டா? அதுக்கு பிறகு கொடைக்கு கீழே பேப்பருக்கு கீழே என்ன செய்யறது திரியிறது, ஓரங்கள்லாம் அங்கே இருந்து. அதுக்கு பிறகு பீச்சுக்கு போறேன் என்ன, அதுக்கு போறேன் இதுக்கு போறேன்றது. அதுக்கு பிறகு இவன் இவனுடைய பாசத்தையும் இவன் ஏற்கனவே சொன்ன கவனத்தையும் ரோசத்தையும் அவள் நம்புறது. நீ என்னைத்தானே முடிக்க போற இடத்துல அணைச்சிக்கிறது, முத்தமிடுறது, இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு அதை என்ன செய்யறது வளர்ந்து போறது. இறுதியாக சிலர் வந்து கற்பை என்ன செய்யறாங்க இழக்கிறவங்க ஐக்கிறாங்க. இப்படியே போகக்கூடிய காதல் இன்னும் காதலிக்கிறேன் இன்னும் காதலிக்கிறேன்னு சொல்லக்கூடிய வைக்கிறாங்க. ஓ, இஸ்லாத்துக்கு ஒரு பெண் வாரா, அந்த பெண் வந்து முறைப்படுறா, நாங்க வந்து தவறுல ஈடுபட்டுட்டோம், நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன் தவறுல ஈடுபட்டேன். ஆஹ் அந்த தவறுல ஈடுபட்டதுக்கு காரணம் வந்து நான் அப்ப முஸ்லீம் ஆயிக்கல, அவர் முஸ்லீமா இருந்தாரு, அவர் நான் முஸ்லீம் ஆயிக்கல, ஆனா தவறுல ஈடுபட்டுட்டோம். ஈடுபட்ட பிறகு நான் இஸ்லாத்துக்கு வந்து என்னை உண்மையா முடிக்கிறேன்னு சொல்லி தான் நானும் இருந்தேன், அவர் அப்படித்தான் இருந்தார். இப்போ அவரோட குடும்பம் வானான்னு சொல்லுது, அதனால என்னை வானான்றார், நான் என்ன செஞ்சுக்கிறார். இப்போ என்ன நிலைமை? அந்த பெண் இஸ்லாத்துக்கு வந்தது உன்னைய நம்பி, சரியா? இரண்டாவது தவறுல ஈடுபட்டுட்டேன், இப்ப வந்து குடும்பம் வானான்னு சொல்லி என்னது வெளியே போறா. இந்த மாதிரியான விளைவுகள் இந்த காதல் என்ற பேர்ல என்ன செய்யுது ஏற்படுத்த இல்லை. அப்ப படுமோசமான விளைவுகள் அதை என்ன செய்யுது கொண்டு வந்து சேர்க்குது. இப்ப கேடுகட்ட கலாச்சாரத்தை அதுல அத்திவாரம் போடுறதுக்காக என்ன செஞ்சு வச்சுக்கிறான்டா, கிரஷ் விளங்கிட்டா அது உண்டா. ஒரு கண்டத்தோட ஒரு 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 கிரஷ் ஒன்று ஏற்பட்டீங்கன்னா அந்த ஒரு லிஸ்ட்ல அவரை வச்சுட்டாரு, அவர் அதுக்காக கொண்டு போறது இல்லை. இன்னொரு ஆளு என்னடான்னு கேட்டா பெஸ்ட் லெவலுக்கு மாறிட்டாளாம், கொஞ்சம் ஒரு இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டு அவங்க ஒரு செக்ஷனுக்குள்ள வந்துக்கிறாங்களாம். சரியா? அடுத்து நான் விளங்கினேன் சரியா வந்துட்டு இந்த விளக்கத்தை நான் தெரிஞ்சு வச்சுக்கிறேன். சில பேர் ஜெய்தானல் இதை பார்த்து முரண்படலாம், சரியா? நீங்க சொல்ற வரை விளக்கணம் பிழை, சரியா? ஏண்டா ஜாகிலியத்துல அவங்க எக்ஸ்பர்ட் ஆகிப்பாங்களே. அடுத்தது மூணாவது என்ன அப்படின்னு கேட்டா எக்ஸாம். அது என்னன்னா முடிஞ்சு, அதாவது love முடிஞ்சு எக்ஸோட பேசலாமா, லவர் சொல்றாரு என்ன எக்ஸோட பேசலாமா, இது ஒரு பேர். மூணாவது love. அதுக்கு அடுத்த கட்டம் லஸ்ட், விளங்கிட்டா? இப்படி அதுக்கு அடுத்த கட்டம் நம்ம செய்வோம் லோஸ்ட், விளங்கிட்டா? ஃபுல் எல்லாம் என்ன எல்லா செக்ஷனை வந்து கொண்டு போட்டு இப்படி ஒரு செக்ஷனை ஏற்படுத்தி இதுதான் ஒரு காதலுடைய தொடர்ச்சின்னு மட்டுமல்ல, பப்ளிக்கான நிகழ்ச்சிகள்ல இதை எதிர்க்க வேண்டும் என்ற இடத்துல எல்லாம் அதை ஒரு அங்கீகரிச்சு பேசுறாங்க.